ருத்திகா, ருத்திகா, சேட்டு, அம்மா என்ன பார்க்குது? ருத்திகா, ருத்திகா, அம்மோ, அம்மா பாரு. ருத்திகா, ருத்திகா, சேட்டு, பட்டு, பட்டு, அம்முக்குட்டி, அம்முக்குட்டி, எங்கே பார்க்குற? எங்கே பார்க்குற? புச்சு புச்சு பவுடர் டப்பாவா? பவுடர் பாக்ஸா? இந்துமா லட்டு. ருத்திகா, ருத்திகா, சேட்டை, சேட்டும். அம்மே என்னடி பார்க்குது தங்கம்? அழகு போபு வருது பாரு. அம்மா போபு வருது பாரு. போபு போபு வருதா? பாப்பா தூக்கின்னு பார்த்து போபு வருதா? ருத்திகா என்னடி பார்க்குற? புச்சு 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 அம்மா புள்ள புச்சு. என்ன தூக்கம் போச்சா? தூக்கம் போச்சா? சட்புலே ருத்திகா பாப்பா இந்த பக்கமே பார்க்க மாட்டாளே அம்மு. ருத்திகா come on come on. அக்கா வரால பாரு. வரலா.